ஹே காய்ஸ், நீங்கள் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா? நம்ம லைஃப்பில் சேஃபாக இருக்கிற மோஸ்ட் அட்வான்ஸ்டான டிரான்ஸ்போர்ட்னா அது ஃப்ளைட்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த பீஸ்ஃபுல்லாக இருக்கிற ஜேர்னிக்கு ஒரு டார்க் சைடு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கி நம்ம பேச போகிற topic dangerous secrets inside flights. So இந்த சீக்ரெட்டை டீட்டெயில்ஸாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா கேபின் ப்ரெஷர். ஃப்ளைட் வானத்தில் பறக்கிறப்ப வெளியில் இருக்கிற அட்மாஸ்பியரில் ஆக்சிஜன் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ உள்ள கேபினில் ஆர்டிஃபிஷியல் ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வருவாங்க. பட் உங்கள் கேபின் சடனாக அந்த ப்ரெஷரை இழந்துடுச்சுன்னா ஆக்சிஜன் லெவல் அப்படியே குறைய ஸ்டார்ட் ஆகும். ஸோ உங்கள் பிரெயின் 15 செகண்ட்குள்ளே மயக்க நிலைக்கு போக ஸ்டார்ட் ஆகும். அதனால் அவங்க ஆக்சிஜன் மாஸ்கை வச்சுருப்பாங்க. பட் அந்த ஆக்சிஜன் சப்ளை 12ல இருந்து 15 நிமிடங்கள் மட்டும்தான் இருக்கும். அதுக்குள்ள பைலட் அல்டிடியூடை ரெடியூஸ் பண்ணி சேஃபாக லேண்ட் பண்ண வேணுமா இருக்கும். இந்த மாதிரி ஷாக்கிங்கான ஃபேக்ட் என்னன்னா, லாங் ஃப்ளைட்டில், அதாவது நீண்ட நேரம் பயணம் செய்கிற ஃப்ளைட்டில் பைலட்ஸ் மிட் ஃப்ளைட்டில் ஸ்லீப் பண்ணுவாங்க. இது நார்மலாக கண்ட்ரோல் ரெஸ்ட்னு சொல்லுவாங்க. ரிப்போர்ட்ஸில் என்ன வந்திருக்குன்னா, சில நேரங்களில் ரெண்டு பைலட்ஸுமே தூங்கிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி அலாம் சவுண்டில் தான் அவங்க மறுபடியும் எழுந்திருப்பாங்க. ஃப்ளைட்டில் குடிக்கிற வாட்டர் சேஃபாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஆக்சுவலி உண்மை என்னென்னா, ஃப்ளைட்டில் வாட்டர் டேங்க் க்ளீனிங் ரெகுலராக நடக்காது. ஸோ ஸ்டடீஸ் என்ன சொல்லுதுன்னா, ஃப்ளைட்டில் வாட்டரில் ஹார்ம்ஃபுல்லான பாக்டீரியாஸ் எல்லாம் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லி. அண்ட் எக்ஸ்பர்ட்ஸ் பண்ணுற அட்வைஸ் என்னென்னா, ஃப்ளைட்டில் காஃபி, டீ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது தான் குட்டுன்னு சொல்லி, பொட்டிட் வாட்டர் மட்டும் தான் சேஃப்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃப்ளைட்டில் பேசஞ்சர்ஸ் சேஃபாக இருக்கணும்னு சொல்லி க்ரூ கிட்ட ஒரு ஸ்பெஷலான சேஃப்டி கிட் இருக்கும். அந்த கிட்டுக்கு ஒரு சீக்ரெட்டான லொக்கேஷனும் இருக்கும். இது பேசஞ்சர்ஸ் யாருக்குமே தெரியாது. அதில் plastic hand cuffs, duct tape, சில நேரங்களில் டேசர் டைப்பான சேஃப்டி டூல்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. யாராவது ஒரு பேசஞ்சர் ஃப்ளைட்டில் ஃபைட் பண்ணுறப்ப இல்லைன்னா வயலண்ட்டாக பிஹேவ் பண்ணுற நேரத்தை அதை இமீடியட்டாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக க்ரூ இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது பேசஞ்சர்ஸால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா க்ரூக்கு மட்டுமே தெரிஞ்ச எக்ஸாக்டான ஒரு ஸ்பாட்டில் தான் இது இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, ஃப்ளைட்டில் இருக்கிற ஏர் ஃபுல்லான ஃப்ரெஷ் ஏர் இல்லை. வெளியில் இருக்கிற அட்மாஸ்பியரில் ஆக்சிஜன் ரொம்ப கம்மியாக இருக்கிறதால, ஃப்ளைட் ரொம்ப ஹை ஆல்டிடியூட்டில் இருக்கிறதால டிரெக்டாக வெளியிலேருந்து காற்றை உள்ளுக்கு எடுக்க முடியாது. ஸோ ஃப்ளைட் என்ன செய்யும்னா, என்ஜினில் இருந்து காற்றை உள்ளுக்கு வாங்கி அது ஃபில்டர் பண்ணி ஹீட் யூஸ் பண்ணி ஸ்டெரிலைஸ் பண்ணி அதில் இருக்கிற வைரஸ், பாக்டீரியாஸ் இதெல்லாம் அழித்து அதில் இருந்த காற்றை தான் நமக்கு ஃப்ளைட்குள்ளே அனுப்புவாங்க. ஆனால் இது 100 விதமான ஃப்ரெஷ்ஷான ஏர் இல்லை. இதில் ரீசைக்கிள் பண்ணப்பட்ட ஏரும் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும்.
ஃப்ளைட்க்கு லைட்னிங் அடிக்கிறது ரொம்பவே காமனான ஒரு விஷயமா இருக்குது. இந்த லைட்னிங் அடிக்கிறப்ப ஃப்ளைட்டுக்கு என்ன நினைக்குன்னா, ஃப்ளைட்டோட பொடியில் ஸ்பெஷல் மெட்டல் இருக்குது, கண்டக்டிவ் மெட்டீரியல்ஸ். ஃப்ளைட்டோட சர்ஃபஸில் சர்க்குலேட் ஆகி பொடியோட அவுட் சைடில் போய் டிசப்பியர் ஆகிடும். இது ஃபெரடே கேஜ்னு சொல்லக்கூடிய ஒரு எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதனால உள்ளே இருக்கிற பேசஞ்சர்ஸ்க்கு லைட்னிங் எலக்ட்ரிசிட்டி டச் பண்ண சான்ஸே இல்லை. ஸோ சேஃப்டி அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் இந்த லைட்னிங் அடிக்கிறப்ப ஃப்ளைட்டில் கொஞ்சம் வைப்ரேஷன் இல்லைன்னா நாய்ஸ் வரலாம். ஆனாலும் இதுவும் ஒரு நார்மலான விஷயமா தான் இருக்குது. அதுக்கப்புறமா ஃப்ளைட்டில் ரெண்டு பைலட்ஸ் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே சேம் ஃபுட்டை சாப்பிட மாட்டாங்க. இதுக்கு என்ன ரீசன்னா சேஃப்டி தான். சேஃப்டிக்கு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா ஒரு பைலட்டுக்கு ஃபுட் பாய்சனிங் ஆகிடுச்சுன்னா, அவங்களோட ஹெல்த் எஃபெக்ட் ஆகிடுச்சுன்னா ஃப்ளைட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அப்போ ரெண்டு பைலட்ஸுமே ரெண்டு டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டை சாப்பிட்டாங்கன்னா ஒரு பைலட்டுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரப்ப இன்னொரு பைலட் சேஃபாக அந்த ஃப்ளைட்டை கண்ட்ரோல் பண்ணலாம். இது ஃப்ளைட் சேஃப்டிக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோலாக இருக்குது. ஃப்ளைட்டில் டெய்லி ரொம்ப நியர் மிஸ் இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்கும். நியர் மிஸ் இன்சிடென்ட்ஸ்னால் என்னென்னா, ரெண்டு ஃப்ளைட் ஒருவேளை ரொம்ப க்ளோஸாக பாஸ் ஆகுதுன்னா அதுதான் நியர் மிஸ் இன்சிடென்ட்ஸ்னு சொல்லப்படுது. இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் அண்ட் பைலட்டோட குயிக் டிசிஷன் மேக்கிங்னால சேஃபாக அவாய்ட் பண்ணப்படும். ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் ரூம்லேருந்து ஃப்ளைட்டோட மூவ்மெண்ட் எல்லாம் செக் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ப்ராப்பரான டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதையும் தாண்டி இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா பைலட் அலர்ட்டாக இருந்து இம்மீடியட்டாக ஆக்ஷன் எடுத்து அதை அவாய்ட் பண்ணிடுவாங்க. பப்ளிக்கு இந்த நியர் மிஸ் இன்சிடென்ட்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் ரொம்ப ஷேர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அன்னெசரியான பெனிக் வர ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லி. இது ஃப்ளைட்டோட சேஃப்டி மெயின்டெனன்ஸ் ப்ராசஸில் நார்மலான ஒரு பார்ட்டாக இருக்குது. ஸோ இதை மாதிரி இன்னும் நிறைய சீக்ரெட்ஸ் நம்ம சேஃப்டியாக ட்ராவல் பண்ண ஃப்ளைட்குள்ளே இருக்குது. ஸோ இந்த ஃப்ளைட்டில் இருக்கிற எக்ஸ்ட்ரா சீக்ரெட்ஸ் பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன? நம்ம ட்ராவல் பண்ணுறது சேஃப் தான், ஆனால் அதோட நாலேஜ் இருந்தால் தான் நம்மளோட கான்ஃபிடன்ஸ் லெவலும் ரொம்ப அதிகமாகும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.